ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுக்குள்ள நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சியில எவிக்ஷன் வந்து இருக்குது. இந்த ஒரு நிலையில எவிக்ட் ஆக வேண்டிய ஒரு போட்டியாளர் வந்து பாத்தீங்கன்னா கடைசி நேரத்துல தப்பிச்சிருக்கிறாங்க. தேவையே இல்லாம அதிகமான ஓட்டு வாங்கின ஒரு போட்டியாளர் வந்து பாத்தீங்கன்னா கடைசி நேரத்துல மாட்டிக்கிட்டாங்க. நாளைக்கு வெளியேறவும் போறாங்க. எந்த போட்டியாளர் அப்படின்றதையும் அது மட்டும் இல்லாம இரண்டு எவிக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா எந்த இரண்டு போட்டியாளர் வெளியேற வாய்ப்பு இருக்கு அப்படின்றதையும் டேட்ல வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்க யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க? சோ நாளை எந்த போட்டியாளர் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறினா நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, நேற்று இரவு வரையுமே வந்து பாத்தீங்கன்னா ரம்யா ஜோ இவங்க தான் கடைசி இடத்துல இருந்தாங்க. இந்த ஒரு காரணத்தினால ரம்யா ஜோ இவங்க தான் வெளியேறுவாங்க என எதிர்பார்க்கப்பட்டது. அதாவது ரம்யா ஜோ மற்றும் அமித் இந்த இரண்டு போட்டியாளர்கள் தான் வெளியேறுவாங்க என எதிர்பார்க்கப்பட்டது. இந்த ஒரு நிலையில கடைசி நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ரம்யா அதிகமான ஓட்டு வாங்கி ஒன்பதாவது இடத்துக்கு முன்னேறிட்டாங்க. சோ கடைசி இடத்துல வியானா இருக்கிறாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா மாட்டிக்கிட்டாங்க. சோ அதற்கு அடுத்து பன்னெண்டாவது இடத்துல சுபிக்ஷா இருக்கிறாங்க. சோ சுபிக்ஷா மற்றும் வியானா இந்த இரண்டு பேருக்குமே ஓட்டு டிஃபரெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பலாம் கிடையாது. ஜஸ்ட் நாற்பது ஓட்டு தான் டிஃபரெண்ட் வந்து இருக்குது. இந்த ஒரு காரணத்தினால சுபிக்ஷா மற்றும் வியானா இந்த இரண்டு போட்டியாளர்கள்ல யாராவது ஒருத்தங்க தான் இந்த வாரம் வெளியேறுவது உறுதியாக இருக்குது. அதிலும் தற்போது வரைக்கும் பார்க்கும்போது வியானா இவங்க தான் கடைசி பிளேஸ்ல இருக்கிறாங்க. இதனால வியானா வெளியேறுவது கிட்டத்தட்ட உறுதியாக இருக்குது. இருந்தாலும் கடைசி நேரத்தில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே அன்பா, நீங்க சொல்லுங்க, சுபிக்ஷா மற்றும் வியானா இந்த இரண்டு பேர் தான் குறைவான ஓட்டு வாங்கி கடைசி பிளேஸ்ல இருக்கிறாங்க. அதிலும் வியானா ரொம்ப ரொம்ப குறைவான ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? இந்த போட்டியாளர் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.